Shidam Umasudam Sogavinasakaranam Namami Vigneshwara Padapankajam. Om Sahana Bhavatu Sahanau Bhunaktu Saha Veeryam Karavavahai Tejasvinavadhitamastu ma vidvishavahai. Om Shanti Shanti Shanti. Om Sthapakaya cha dharmasya sarvadharmaswarupine avataravarishtaya Ramakrishnaya te namaha. இப்ப நம்மள்வாக india என்ற NGO தொண்டு நிறுவனம் நம்முடைய சேவா பாரதி நடத்தக்கூடிய வாத்சல்யம் அப்படிங்கிற பள்ளிக்கு, சிறப்பு குழந்தைகளுடைய பள்ளிக்கு ஒரு ப்ரொஜெக்டர். ப்ரொஜெக்டருக்கு என்ன தமிழ் எனக்கு தெரியும். யார் யார் தமிழர்கள் யார் இருக்காங்க? யாரு? வட வீழ்த்தியா? அப்படியா? சரி, வட வீழ்த்தியா. நல்ல தமிழ்ல சொன்னா ப்ரொஜெக்டர், சாதாரண தமிழ்ல சொன்னா பட வீழ்த்தி. அதை வந்து நம்ம கொடுக்க போறாங்க. அந்த நிகழ்வு முதல்ல இருக்கும். இப்போ அதை பற்றி அந்த india தொண்டு நிறுவனத்தினுடைய தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவங்க நமக்கு அந்த தொண்டு நிறுவனம் என்ன செய்துட்டு இருக்காங்கிறத சொல்லி அந்த பட வீழ்த்தியை இப்போ நம்முடைய வாத்சல்ய தொண்டு நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க. சேவா பாரதி தொண்டு நிறுவனம் மூலம் நடக்கக்கூடிய வாத்சல்யத்துக்கு கொடுப்பாங்க. சாமி மேல
கோட்ட மாவட்டம் நாகர்கோவில். கன்னியாகுமரி மாவட்டம். எனக்கு நாகர்கோவில் தான், அதனால நாகர்கோவில் மாவட்டம்னு சொல்லிட்டேன் நான். கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் மற்ற மாவட்டங்களுக்கும் என்ன வித்தியாசம்? கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் மாவட்டத்தினுடைய பெயர் நாகர்கோவிலில் தான் தலைநகரம் இருந்தால் கூட, கலெக்டர் ஆஃபீஸ் இருந்தால் கூட, எந்த ஒரு மாவட்டத்திலும் மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் எந்த இடத்துல இருக்கோ அதனுடைய பெயர் தான் மாவட்டமாக கொடுக்கப்படும். நான் கன்னியாகுமரிக்கு மட்டும் கன்னியாகுமரி அம்மனுடைய பெயரை கொடுத்து மாவட்டத்தினுடைய தலைநகராக இருப்பது நாகர்கோவிலாக இருக்கிறது. ரெண்டு மாவட்டங்கள் அப்படி இருக்கு, நீலகிரிஸ் ஒன்று, இது ஒன்று. எங்களுடைய தலைமை அலுவலகம் வந்து சென்னையிலிருந்து இயங்குகிறோம்.
கிட்டத்தட்ட 1000 பள்ளிகளுக்கு மேலாக கழிப்பறை வசதி செய்து தந்திருக்கிறோம். இந்த மாவட்டம் உள்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அனைத்து துறை அலுவலர்களுக்கு சுகாதாரம் குறித்த பயிற்சியை மத்திய மாநில அரசுகளோடு இணைந்து செயல்படுத்திய நிறுவனம் india தொண்டு நிறுவனம். நாங்கள் குடிநீர், சுகாதாரம், சுத்தம் இந்த மூன்றில் மட்டும் ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கிறோம் கடந்த 30 வருடங்களாக. இப்போ பிற பணிகளிலும் எங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறோம். 3 இடங்கள்ல சிறப்பு பள்ளிகள் நடத்துகிறோம். அந்த 3 இடங்கள்ல ஒன்று ஓசூர், இன்னொன்று திருநாவலூர்னு சொல்லக்கூடிய விழுப்புரம் பக்கத்தில் இருக்கு, இன்னொன்று பெரிய சிறுவத்தூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இங்க டிராப் அவுட் கேர்ள்ஸுக்காக கூடிய தொழில்நுட்ப உதவிகளையும் இது போன்ற ப்ரொஜெக்டர் போன்ற அவருடைய கல்வித்தரத்தை மேம்படுத்துவதற்கு உதவக்கூடிய வழிமுறைகளிலே பல விதங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதில் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் 7 பள்ளிகளுக்கு ஏற்கனவே வழங்கியிருக்கிறோம். இப்பொழுது நம்முடைய வாத்சல்யம் நிகழ்வுக்கு இதுக்கு அமைப்புக்கு இந்த எங்களுடைய இதை வழங்குவதற்காக சுவாமி அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய அமைப்பினுடைய இந்த மாவட்ட பொறுப்பாளர் திரு கிரிஜா மேலே வாங்க கொஞ்சம்.